தெரியுமா?
சாவித்திரியின் பெருமையை உலகறிய செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அது.
சாவித்திரிக்கு என்ன கற்பின் தன்மையா இருக்கோ என்ன அதே கற்பின் தன்மை இங்க நாட்டில் இருக்கக்கூடிய விளமது கூட அந்த கற்பு இருக்கு. ஏன் இல்லை? அன்னைக்கு வந்து ஏன்னா இன்னைக்கு பாருங்க, தன்னுடைய கணவனுடைய உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது கட்டிய மனைவி அவன் எவ்வளவு நடத்த கட்டவன் இருந்தாலும் சரி, பக்கத்துல இருந்தா எவன் அந்த உயிரை பிடிக்க முடியாது. தெரியுமா உங்களுக்கு?
நிச்சயமா உண்மைதான்.
நிச்சயமா பிடிக்க முடியாது. அதனாலதான் இன்னைக்கெல்லாம் வந்து சத்யாவனுக்கு வந்து சாவித்திரி வந்து கற்பனை இருக்கிறதுனாலதான் அவனுக்கு நாள் வரைச்ச கொடுத்தான் இவன். ஏன்னா இவன் கற்ப கரசி இவன் பக்கத்துல போனா தீயா பிடிச்சி தீ பிடிச்சி எரியுது அப்படிங்கிறதுக்காக இவன் உயிரை பிடிப்பதற்கு என்ன அப்படின்னு வந்து என்ன பண்ணா நாள் வரைச்ச கொடுக்குறான், தண்ணி தாகத்தை கொடுக்குறான். அதே மாதிரி இன்னைக்கும் நான் நம்ம நாட்டுல பெண்கள் பக்கத்துல இருந்தா கட்டிக்கிட்ட கணவனுக்கு சாமானியமா உயிர் போகாது. அப்ப ஏன்னா ஏதாவது நாள் வச்சு கொடுத்து ஏதாவது எடுக்கிறதுக்கு எங்கேயாவது போறதுக்கான ஒரு சூழ்நிலையும் ஒரு ஞாபகத்தையும் அந்த எவன் உற்பத்தி ஆகுவான். அவங்க அந்த பக்கம் போன பிறகுதான் உயிரை பிடிக்க முடியும். அப்படி வந்து அவனுக்கு மட்டும் தன்னுடைய கற்ப அவன் மட்டும் பெருமைப்படுத்தலையா, இந்த நாட்டுக்கு இருக்கக்கூடிய பெண்களுக்கு பூரா பெருமைப்படுத்தி பெருமை கொடுத்துட்டு போயிருக்கா. அப்படி பொம்பளை இருந்திருக்கிறா. எந்த பொம்பளை சாதனைக்கு பண்ண முடியாது. ஒவ்வொரு பொம்பளையும் ஒவ்வொரு சாதனை பண்ணாங்க. அதே நேரத்துல ஒரு பொறுப்பாகப்பட்டது வந்து யார்கிட்டயாவது வந்து ஆம்பளைகிட்ட கொடுத்தாங்களா? கொடுக்கலையே. வீரத்தை சக்திகிட்ட கொடுத்தாங்க, கல்வியை சரஸ்வதிட்ட கொடுத்தாங்க, என்ன செல்வத்தை லட்சுமிகிட்ட கொடுத்தாங்க, பயத்தை துர்கைகிட்ட கொடுத்தாங்க, பூமியை பூமாதேவிட்ட கொடுத்தாங்க. எத்தனை பொம்பளை தாங்க முடியுமா? பொறுமையை பூமாதேவிட்ட கொடுத்தாங்க, மழையை மாறிட்ட கொடுத்தாங்க. இந்த வள்ளிக்கு இந்த குறிஞ்சிலத்துல உள்ள காவலை கொடுத்துருக்காங்க, பொறுப்பை என்கிட்ட கொடுத்துருக்காங்க.
ஆ.
இனி எதுவுமே யாரும் உள்ள வரவும் முடியாது, எதுவும் செய்யவும் முடியாது.
ஆ. முடியாது.
அதே மாதிரிதான் இந்த வள்ளிங்கிற வள்ளிங்கிற பொண்ணுக்கிட்ட தான் இந்த குறிஞ்ச நிலத்துடைய திணைக்காட்டுடைய பொறுப்பை கொடுக்கணும்.
ஆ. ஆ.
எவ்வளவு பெரிய பொறுப்பை நான் இருக்கிறேன், அந்த மாதிரி ஒரு பொறுப்புல இருந்து நான் காவல் பார்த்துக்கிறேன்.
ஆ.
உள்ள வாங்க.
ஆ.
ஆ,
எப்படி?
நீங்க யாரும் இனிமே என்ன தவிர எதுவும் பண்ண முடியாது, செய்ய முடியாது, செய்ய செய்ய விட மாட்டேன்.
அது தெரியுமே.
அதான் தெரியுமா?
ஆ.
அந்த மாதிரி எவ்வளவு பொறுப்புல இருந்து நான் காவல் பார்த்துக்கிட்டு இருக்கேன். மான் வந்து உள்ள போச்சுன்னா என்ன அர்த்தம்? வேண்டாம், சாதி பத்து சன்னியாசி கொண்டு சொல்லுவாங்க. நம்ம இனப்பற்றுங்கிறது ஒரு பட்டா இருக்கணும்.
ஆ.
நீங்க வெள்ளை அம்பை கையில் எடுத்து வேட்டைக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னா வீட்டுக்கு வந்து வெற்றிகரமாக வெற்றி திருமணம் தான் போகணும் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன சர்வசாதாரணமா நினைக்கிறீங்க பேசுறீங்க?
நிச்சயமா.
ஆமா, மானை பிடிக்கிறதுக்கு வழி சொல்றேன் கேளுங்க.
ஆ, சொல்லுங்க.
மானை பிடிங்க.
ஆ.
ஆமா, காக்கா வலிக்கு நேரமா நீங்க ஓடி போயிருங்க. நில்லாதையா நில்லாதையா உன்னுடைய மானையா என்னனுக்கு தேவையா, உண்மைதனை பேசையா, ஓடி தேடி பாறையா, நில்லாதையா.
நில்லாதையா. நீ எனது காவல மீறி ஏதோ வராதையா, உனது வார்த்தைகள் யாவும் சுத்த பொய்தானையா. எனது காவல மீறி ஏதோ வராதையா, உனது வார்த்தைகள் யாவும் சுத்த பொய்தானையா. பொய் சொல்லாதையா, அதை கொள்ளாதையா, நீ ரொம்ப நல்ல துள்ளாதையா. பொய் சொல்லாதையா, அதை கொள்ளாதையா, நீ ரொம்ப நல்ல துள்ளாதையா. ஏ இளமானே நீ வந்தீரோ, மான் இல்லையதே மீறி செல்வீரோ. என் மனதை திறந்தது சொன்னேன் நானோ, என் எல்லையில்லை உன்னுடைய மானே. நில்லாதையா, நில்லாதையா. வேட்டை ஆடி வந்தார் இவர் ஒரு வீரப்புலி, விளக்கம் ஆயிரம் சொன்னார் பேச்சில் சூரப்புலி. வேட்டை ஆடி வந்தார் இவர் ஒரு வீரப்புலி, விளக்கம் ஆயிரம் சொன்னார் பேச்சில் சூரப்புலி.
ம்.
அடநில்லாதையா எங்கும் சிக்காதையா, நீ கண்டன சொக்காதையா. அடநில்லாதையா எங்கும் சிக்காதையா, நீ கண்டன சொக்காதையா. ஒரு மாந்தேடி இவர் வந்தாரே, மான் இல்லையவே மீறி செல்வாரே. இதாகிலும் உலகோ நம்பாதே, அந்த புள்ள இவன் ஒரு ஆளு. நில்லாதையா உன்னுடைய மானையா, எந்தனுக்கு தேவையா, உண்மைதனை பேசையா, ஒரு கெட்டிக்காரையா. நில்லாதையா, நில்லாதையா.
எல்லாரும்
வேடுவரே, உன் மானையும் பார்க்கல, உன்னையும் பார்க்கல, எதையும் பார்க்கல, மானு வரல, வர்றதை பார்க்கல, போயிட்டு வாங்க.
சரி. ஆ. அம்மா, உள்ளதான் இருக்கு, நீங்க வச்சுக்கிட்டே நீங்க இல்லைன்னு சொல்றீங்க.
அருவாடி
பள்ளி உள்ளதாம்மா இருக்கு.
உள்ளதான் இருக்கா?
ஆமா.
உள்ள இருக்கு அப்படின்னா ஒரு ஆம்பளைக்கு எதை சொன்னாலும் முடியும்னு சொல்லணும், முடியலன்னு சொல்லக்கூடாது. வானத்துல எத்தனை நட்சத்திர நட்சத்திரம் இருக்குன்னு என்ன முடியுமா?
ஆ முடியாது.
என்ன முடியுமா?
என்ன முடியாது? முடியாது.
அழகா இருந்தா அரைச்சு திங்க முடியுமா?
ஆ, முடியாது.
உடம்புல ஒட்ட வைக்க முடியுமா?
முடியாது.
எண்ணெயும் தண்ணி ஒண்ணு சேர்க்க முடியுமா?
முடியாது.
ஒரு மனிதனுக்கு எத்தனை ரோமம் இருக்குன்னு என்ன முடியுமா?
முடியாது.
ஆத்து மணல அளந்து போட முடியுமா?
முடியாது.
ஒரு மனிதனுக்கு முதுகுக்கு பின்னால மச்சம் வந்து அதை பார்க்க முடியுமா?
முடியாது.
இந்த இவர் தேடி வந்த மானுக்கு என்ன அடையாளம் இருக்கு சொல்ல முடியுமா?
முடியாது.
என்ன கேக்குறீங்க?
மானுக்கு அடையாளத்தை சொல்லுங்க.
ஆ.
ம்.
காயாத கானகத்தை காயாத கானகத்தை நீருலாவும் காரிகையே மேயாதமா புள்ளை மேவாதமா மேயாதமா
மேயாதமா
புள்ளை மேவாதமா மேயாத மேயா மேயாதமா
மேவாதமா மேயாத மேயாத மேயாதமா.
கணக்குறவர் கண்மணி கணக்குயில் நீர் கொள்ளும் மேயாதமான் கணக்குறவர் கண்மணி திருவல் கணக்குயில் நீர் கொள்ளும் மேயாதமான் காயாத கொம்பிதழ் இருந்தாலும் அது தன் தலை நிமிர்ந்து பாயதமான் மான் வர கண்டதுண்டோ?
ஒரு மான் வர கண்டதுண்டோ?
ஒரு மான் வர கண்டதுண்டோ? பொது பொன் போன்ற நன்மேனி
பசும் பொன் போன்ற மேனி
பொன் போன்ற நன்மேனி பூமிதனில் துலங்கிட மான் வர
கண்டதுண்டோ கண்டதுண்டோ கண்டதுண்டோ.
வள்ளி, உன்னைத்தான்
உன்னை
உன்னைத்தான் தேடி வந்தேன்.
ஆ ஆ சரி, கட்டிப்பொடி.
மானே தேனி இந்த உன்னைத்தான்
ஆ
ஆயினால வெள்ளி பனிமழை மழையில் விழுந்து சின்ன சிறுமலர் பனியில் நனைந்து
பனிமலை அருவி விழுந்து செட்டி திருமகன் பணியில் கிடந்து.
சின்னம் திருமலர் பனியில் நனைந்து, சின்னம் திருமலர் பனியில் நனைந்து, என்னை கொஞ்சம் வந்து தழுவி கொள்ளை கொடியன கரங்களை வளைத்து, கொள்ளை கொடியன கரங்களை வளைத்து, முத்தை சரமென குறுநகை புரி குறுநகை புரிந்து,
குறுநகை புரிந்து குறுநகை புரிந்து நீ என்னென்ன சொன்னாலும் கவிதை,
என்னை எங்கெங்கு தொட்டாலும் இளமை, நீ என்னென்ன செய்தாலும் புதுமை,
நீ எங்கெங்கு இளமை
தொட்டாலும் இனிமை இளமை.
அல்லை, உன்னைத்தான் தேடி வந்தேன்.
அண்ணே அண்ணே, மானத்தடி வந்தார்ல, மானத்தடி வந்தார்ல, மானத்தடி வரலையா?
ஏன் வந்தாரு? அப்புறம்
ஐயோ, வேற என்ன?
அன்பே அன்பே, ஆறுயிரே, மானே, தேனே, கட்டிப்புடி,
ஆ, தேனே, கட்டிப்பிடி.
கட்டி பிடிக்கவா?
அடச்சி, நம்பிராஜ குடும்பம் நாதேரி குடும்பமா? அம்மா ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னா நீ ஆன்னு போவியா நீ?
நீ எல்லாம் எனக்கு அண்ணனா?
இல்ல கண்ணே, கட்டிப்பிடின்னு சொன்னியா?
ஆ
சின்ன பிள்ளையில தூக்குனேன்.
அப்படின்னு சொன்னாரா? அப்புறம் ரெண்டையும் பிடிக்க வந்தானா?
எதை எதை எதை?
பரவாயில்லையே.
ஆ.
உஷாரு. ஆ சரி, என்னத்தை தான் பிடிக்க வந்தார் நீ சொல்லு.
இல்ல, ரெண்டையும் பிடிக்க வந்தேன்னு சொன்னீங்க கண்ணே, எதை பிடிக்க? அட, கையை ரெண்டையும் பிடிக்க வந்தேன்.
ஆ அப்படியெல்லாம் பிடிச்சி பிடிச்சிட்டு உசுரோட போயிடுவாங்களா?
போயிட்டு வராங்களு.
நான் கேட்குறேன். ஆ அப்புறம் க கையரண்டி பிடிக்க வந்தார்ல
சொல்லுங்கம்மா, என்னாச்சு?
சரி.
அண்ணேன்னு சொல்லி ஆளே காணும்.
ஐயோ அம்மா, நீங்க அந்த பக்கமா போய் பார்த்துட்டே வாங்க.
பயந்துட்டு ஓடி இருப்பான்.
ஆ
அந்த பக்கம் வீடு இருக்கா அப்படியா என்னன்னு பார்க்கலாம்.
இங்க ஒரு மரம் முளைச்சிருச்சு,
ஐயோ ஆமாம்மா, புதுசா ஒரு மரம் முளைச்சிருக்கு.
அது என்ன செய்யறது?
அம்மா, என்னமோ சத்தம் கேக்குது.
ஒரு கயிறு இருந்தா கொண்டு வாங்க, இந்த மரத்துல போட்டு நீ தொங்கு முதல்ல.
ஏய், அதுக்கு கீழே நான் தொங்கிக்கிறேன்.
இல்ல இந்த மரத்துல கயிறு போட்டு நாங்க ஊஞ்சல் ஆட போறோம்.
அப்புறமா அம்மா,
நானும் நாளே இல்லை.
ஏமா ஊஞ்சல் ஆடலாமா? இல்ல அதை வச்சுக்கிட்டு என்னம்மா ஒரு மாதிரியாவே இருக்கு அந்த மரம், இடைஞ்சலா இருக்க மாதிரி தெரியுது.
ஆ ஆ இடைஞ்சலா இருக்கிற மாதிரியா இருக்கா?
வெட்டிடுவோமா?
வெட்டுவோமா? அண்ணே கோடை எடுத்துட்டு வா, கோடை எடுத்துட்டு வா, கோடை எடுத்து அந்த மரத்தை வெட்ட.
தொடலா
பாப்பா வெட்டு வெட்டு.
ஏய், ஐயோ, வெட்டுறதுக்கு போறதுக்கு முன்னாடி சத்தம் கேக்குதுமா.
ஏன் போறான் பாரு, என்ன சத்தமா இருக்கு?
கிழவி சொல்றா, கிழவி சொல்றா.
கிளவி அது எந்த கிளப்பி முட்டை
ஐயோ, கெவிலி சொல்லுது.
எப்படி சொல்லுதா?
ஆ சொல்லு
ஆமா ஏன்னு இங்க வா, நம்ம சோசியம்லாம் பாக்குறவங்க தானே? ஆ சாஸ்திரம்லாம் உனக்கு தெரியுமா? ஆ ஆ கிழக்கே எப்படி சொன்னா
அம்மா, நீங்க சொல்லுங்க. ஆ என்னையா கிழக்க கிழக்க கெவடி சொன்னா கிளந்து என்னதுப்பா?
மதுரையா? ஆ
கிளவிதெல்லாம் நிறைச்சிருக்குமா.
ஆ கிளவி தெரியுமில்ல.
எப்படி நம்ம சரியா சொன்ன? நம்மள விட குறி சொல்றவன் இவன்.
ஆ
ஆமா ஆமா. மேற்கே எப்படி சொன்னா
மேஞ்சாலு மேஞ்சாலு புழுக்க போடாது.
மேஞ்சாலு வாழை தூக்கிட்டு புழுக்க ஓடுமா.
வாழை தூக்கிட்டு புழுக்க ஒரு வரைக்கும் பார்த்துருக்கிற பாரு.
அப்புறமா
தெற்கே எப்படி சொன்னா?
ஏ தேவையில்லை தாப்படாய்.
ஏய் ஐயோ காணாம போயிருவேன்.
காணா போயிருவாமா?
ஆமா, வச்சவனுக்கு எடுக்க தெரியாதுமா.
ஆமா. வடக்கே கவி சொன்னா இப்ப இவங்களோட சேர்ந்த ஆள் உங்களுக்கு.
ஆமா,
ஆமா. மே உச்சியில சொன்னா, மேலே சொன்னா, கீழே சொன்னா, எப்ப ஆறு சொல்லு சொல்லியிருக்கு.
வச்சல பயப்படல, கீழே சொன்னாலும் அப்படின்னா அச்சோ.
அப்படின்னா
ஆமாம்மா, அம்மா நம்ம குலக்கடல், குலக்குடல், குலக்கடவுள் முருகனுக்கு, முருகனுக்கு.
அப்படியா? குல கடலா? என்ன குடல? அப்பனா என்னன்னா இங்க யாருமே வரமாட்டாங்கல்ல?
ஆமாம்மா. ஆஹா, யார் வர? ஏமா இதுவே நம்மளுடைய எல்லாமே நம்மளோட காடு.
அதானே
நம்ம எதுக்கு போய் பயப்படணும்? ஆ, அப்ப நாங்க வெட்டவா?
ஆ வெட்டிடு வெட்டிடு வெட்டிடு.
வெட்டிடவா? வெட்டுறவா?
ஆ
ஆ.
ஆமா
இல்ல இருக்கான்னு.
ஆமாப்பா ஆமாப்பா ஆமா.
அம்மா போங்கம்மா, நீங்க அப்படியே சுத்தி பார்த்துட்டே வாங்க.
நான் இந்த பக்கம் சுத்தி பார்க்குறேன், நீ அண்ணன் அந்த பக்கம் சுத்தி பாருங்க.
ஆ ஆ சரிம்மா. ஏய்யா இங்க பாரு, நீ அப்படியே சுத்தி பார்க்கலாம்னு சொல்லி சொல்லிட்டா நீ அப்படியே பேசாமே போலான்னு பார்த்துட்டு இருக்கியா?
இல்ல இல்ல,
வேற சுத்தி பார்க்கறியா?
சுத்தி பார்க்கலான்னு.
என்னத்தையா சுத்தி பார்க்கற? மரத்தை வந்து வெட்டிடலாமா?
வெட்டிடலாமா?
கண்கள் சொல்கின்ற கவிதை இளம் வயதில் எத்தனை கோடி.
சொல்கின்ற கவிதை இள வயதில் எத்தனை கோடி.
கண்கள் சொல்கின்ற கவிதை இளம் வயதில் எத்தனை கோடி என்று காதலை கொண்டாடும் காவியமே இளமை இனிமை கவிதை. அந்த மாயனில் லீலையில் மயங்குது உலகம். சின்ன கண்ணன் அழைக்கிறார், சின்ன கண்ணன் அழைக்கிறார். ராதையை பூங்கோதையை, இந்த ராதையை பூங்கோதையை, இந்த மண்
அந்த கொண்ட ரகசிய ராகத்தை பாடி
சின்ன கண்ணன் அழைக்கிறார், சின்ன கண்ணன் அழைக்கிறார். நெஞ்சில் உள்ளாடும் ராகம் இதுதானா கண்மணி ராதா?
நெஞ்சில் உண்டாடும் ராகம் இதுதான் கண்மணி ராகம்.
என் நெஞ்சில் உள்ளாடும் ராகம் இதுதானா கண்மணி ராதா? உன் புன்னகை சொல்லாத அதிசயமோ இளமை இனிமை கவிதை. இந்த மாயனில் லீலையில் மயங்குது உலகம். இந்த கண்ணன் அழைக்கிறார், இந்த கண்ணன் அழைக்கிறார். ராதையை
பூங்கோதையில்
இந்த ராதையை
பூங்கோதையில்
இந்த மண்ணில் வந்த ரகசிய
பாரு
சின்ன கண்ணன் அழைக்கிறாவா, சின்ன கண்ணன் அழைக்கிறாவா. அச்சிச்சோ, என்னமோ சத்தம் மட்டும் கேக்குது, என்ன நடக்குதுன்னே ஒண்ணுமே புரியல. திணைக்காட்டுக்குள்ள என்னமோ மாதிரியான அப்படி சத்தம் இப்படி சத்தம் கேக்குது. ஏயோ, மரத்தை வெட்டுறதுக்கு வான்னு எங்கம்மா காணோம்?
சுத்தி சுத்தி பார்த்துட்டு ஒன்னே காணும்.
ஒண்ணுமே தெரியல.
காதலனும் வடிவம் கண்டே கற்பனையில் இன்பம் கொண்டே, காதலனும் வடிவம் கண்டே கற்பனையில் இன்பம் கொண்டே, மாலையிடும் நாளை எண்ணி மயங்குகிறேன் ஆசை கண்ணி, காதலனும் வடிவம் கண்டே கற்பனையில் இன்பம் கொண்டே. துள்ளாமல் துள்ளும் உள்ளம் மின்னாமல் மின்னும் கண்ணம், துள்ளாமல் துள்ளும் உள்ளம் மின்னாமல் மின்னும் கண்ணம், தொட்ட இடம் மேனியெல்லாம் துவங்கி விழும் கொடையை போலே, தொட்ட இடம் மேனியெல்லாம் துவங்கி விழும் கொடையை போலே, காதலனும் வடிவம் கண்டேன் கற்பனையில் இன்பம் கொண்டேன், காதலன் வடிவம் கண்டேன் கற்பனையில் இன்பம் கொண்டேன், மாலையிடும் நாளை எண்ணி மயங்குகிறேன் ஆசை கண்ணி, காதலனும் வடிவம் கண்டேன். ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ. தெருவெல்லாம் திருநாளாகும், தேரெல்லாம் நாட்டியமாகும்,
கிளியாகும் தேரெல்லாம் மாளிகையாகும்.
தெருவெல்லாம் திருநாளாகும், தெருவெல்லாம் நாட்டியமாகும், தென்றலும் தேரிலேறி சென்றிடுவோம் ஆசையாலே, தென்றலும் தேரிலேறி சென்றிடுவோம் ஆசையாலே, காதலனும் வடிவம் கண்டேன் கற்பனையில் இன்பம் கொண்டேன், மாலையிடும் நாளை எண்ணி மயங்குகிறேன் ஆசை கண்ணி, காதலன் வடிவம் கண்டேன். எனக்கு கல்யாண நோக்கம் வந்துருச்சு.
அச்சச்சோ, ஐயோ, இருங்கம்மா, கொஞ்ச நேரம் இருங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். அடி ஏ ஏ, இந்த ஒரு விஷயம் தெரியுமா?
ஏய் இரு இரு இரு, ஏ ரொம்ப தூரத்துல ஏதோ சத்தம் கேக்குது.
அங்க போய் பார்த்துட்டு வரலாமா? ஆ ஆ.
யாரோ பாடிட்டு வராங்க. என்னது?
கீர்த்தம் என்ன? ஆ, இல்ல சும்மா.
கற்பகமே உனை அன்றி துணை யாரம்மா.